தமிழ்நாடு முழுவதுமாக மிக கடுமையாக வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை பொழிவுகள் பதிவாகுமா அப்படின்னு சில பேர் கமெண்ட்ல தொடர்ந்து கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா இதற்கான பதிலை நம்ம பார்க்கலாம். ஏன்னா இது வரைக்கும் மிதமான மழை, கனமழை மட்டும்தான் நமக்கு வந்து பதிவாயிட்டு இருக்கு. பொதுவாக வடகிழக்கு பருவமழை அப்படின்னாலே நமக்கு வந்து அதி கனமழை, அதீத கனமழை, 20லேருந்து 40 சென்டிமீட்டர் இப்படி தானே நமக்கு மழை இருக்கும். வெறும் 5 சென்டிமீட்டர், 7 சென்டிமீட்டர் கோடை காலத்திலே நமக்கு மழை பதிவாகுமே அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டிருந்ததுனால எப்பொழுது நமக்கு அதி கனமழை மற்றும் அதீத கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு, புயலுக்கான வாய்ப்புகள் எப்போது இருக்கும் அப்படிங்கிற தகவலை முழுமையா இந்த வானிலை அறிக்கையில கேட்டு பயன்பெறுங்க. விரைவில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள் வெள்ளத்தில் மிதக்க போகுது. ஏன்னா அடுத்த நிகழ்வுகள் வலுவான தாழ்வு பகுதிகள் எப்பொழுது உருவாகும் அப்படிங்கிற தேதிகளும் நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் மறுபடியும் ஒரு முறை நம்ம சொல்றோம். எந்தெந்த நாட்கள்ல மழை வாய்ப்பு அதிகமாக இருக்கும், எப்பொழுது புயல் சின்னங்கள் உருவாகி தமிழகத்தில் கரை கடக்கும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நீங்க நண்பர்களே எல்லாருமே மறக்காம அந்த லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எந்தெந்த தேதிகளில் நமக்கு மழை இருக்கும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். தமிழகத்தில் நாளுக்கு நாள் ஒரு சில மாவட்டங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகிட்டே தாங்க இருக்கு. அதனால ஒவ்வொரு நாளுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 8ல இருந்து 12 மாவட்டங்கள் வரைக்கும் மழை பெய்து கொண்டுதான் இருக்கு. அதாவது ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தது தான், ஒரே நேரத்துல தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் மழை வந்து பதிவாக போறது கிடையாது. ஒரே நேரத்துல எல்லா பகுதிகளுக்குமே மழை வருமானா கண்டிப்பா வரப்போறது இல்லை. ஆனா நிச்சயமாக தென் மாவட்ட பகுதிகளில் மழை பொழிவுங்கிறது ஒரு 60 முதல் 70% வரைக்கும் பதிவாகும். வட தமிழ்நாட்டில் எப்பொழுது மழை இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வானிலை அறிக்கையில சொல்றோம். நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டால் மட்டும்தான் உங்க ஊர்ல மழை எப்போ, எந்த தேதியில, எந்த நேரங்கள்ல வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். குறிப்பாக தென் மாவட்டங்கள்ல பல்வேறு பகுதிகளில் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே நமக்கு 9 சென்டிமீட்டர் மழை பொழிவு, 13 சென்டிமீட்டர், 6 சென்டிமீட்டர் இது போன்ற தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்லாம் பரவலாக நமக்கு மழை பெய்து கொண்டிருந்ததை நம்ம பார்த்தோம். ஆகவே நிறைய இடங்கள்ல வலுவான நிகழ்வுகள் மற்றும் கரை கடப்பதற்கான வாய்ப்பு வரும் நாட்களிலும் அதிகமாக காத்திருக்கு. தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்துக்கு, அதாவது 2 நாட்களுக்கு மழை தொடர்ந்து பதிவாகிட்டே தான் இருக்கும். நிறைய இடங்கள்ல மிதமான மழை, கனமழை மற்றும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழை கூட தென் மாவட்டங்கள்ல எதிர்பார்க்கலாம். அதிலும் கடலோர கடலொட்டிய பகுதிகளில் மட்டுமே அதிக மழை இருக்கும். மதுரை, திண்டுக்கல் போன்ற இடங்கள்ல பகுதியாக மிதமான மழை மட்டும் பதிவாகும். கடலோர மாவட்டத்துல எல்லா பகுதிகளிலுமே மழை அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. நேற்று மாலை மற்றும் இரவு நேரங்களே நீங்க பார்த்திருப்பீங்க, நிறைய இடங்கள்ல நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது பதிவாக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மிதமான மழை பொறுத்த வரைக்கும் நிறைய மாவட்டங்கள்ல தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. இனி வரும் நாட்கள்ல பாருங்க, இன்னும் இதை விட நமக்கு வலுவான நிகழ்வுகள் மற்றும் கனமழைக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக தான் இருக்க போகுது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. அப்போ தென் மாவட்ட பகுதிகளில் அநேக இடங்கள்ல நமக்கு மிதமான மழை மற்றும் கனமழையாக தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். மழை இதுவரைக்கும் சரிவர பெய்யாத பகுதிகளிலும் கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும்.
ஆகவே இதுவரைக்கும் எந்தெந்த பகுதிகளில் மழை சரிவர பெய்யாமல் இருந்துச்சோ அந்த இடங்களிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகும். எந்தெந்த மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும், நாளை மற்றும் அதற்கு பின்பு வரக்கூடிய நாட்களில் எந்தெந்த மாவட்டத்தில் மழை இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். கனமழை எச்சரிக்கை பொறுத்த வரைக்கும் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி இந்த 4 மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக ராமேஸ்வரம், மண்டபம், கீழக்கரை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் விட்டு விட்டு இரவு நேர மழை பொழிவு, அதிகாலை நேர மழை பொழிவு, சில நேரங்கள் மாலை நேரங்களிலும் பரவலாக மழை வாய்ப்பு அப்படிங்கிறது விட்டு விட்டு பதிவாகும். தூத்துக்குடி மாவட்டத்தில் எல்லா நேரமும் நமக்கு மழை இருக்க போறதில்ல. சிறிது நேரம் மழை பொழிவாக, அதாவது ஒரு மணி நேரத்திலிருந்து 2 மணி நேரங்கள் வரைக்கும் மழை பதிவாகிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஓய்வு கொடுக்கும். ஒரு குறைந்த நேர ஒரு மழை பொழிவு தான், ஆனால் அது வந்து ஒரு கனமழையாக கண்டிப்பாக இருக்கும். திருநெல்வேலி மாவட்டத்திலும் ஒரு குறுகிய நேரத்தில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் எப்படிங்க மழை வருமா வராது அப்படின்னா, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு 13 சென்டிமீட்டர் மற்றும் 9, 8 சென்டிமீட்டர்னு மழை பதிவாகிட்டே தான் இருக்கு ஒவ்வொரு நாளும் கன்னியாகுமரியில. அதனால தொடர்ந்து மழை பொழிவுங்கிறது தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் உறுதியாக இருக்கும். மற்ற இடங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர்லாம் பகுதியாக மிதமான மழை மட்டுமே எதிர்பார்க்கப்படுது. சரி, டெல்டா மாவட்டத்தில் எப்போ மழை ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை, மயிலாடுதுறை போன்ற மாவட்டத்தில் 16ஆம் தேதி இந்த தேதியிலிருந்து கனமழை கொஞ்சம் ரொம்ப தீவிரமாக ஆரம்பிச்சிடும். அப்போ 15 வரைக்கும் மழை இருக்காதுன்னு கேட்டால் அப்படி கிடையாது. அது வரைக்கும் மிதமான மழை பகுதியாக இருக்கும். 16ஆம் தேதியிலிருந்து நமக்கு வலுவான மழை பொழிவுகள் டெல்டாவிலும் பதிவாக ஆரம்பிச்சிடும். குறிப்பாக தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை இது போன்ற நிறைய இடங்களிலும் மழை பொழிவு அப்படிங்கிறது அந்த டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய அநேக கடலோர கடலொட்டி இடங்கள்ல பதிவாக ஆரம்பிக்கும். அப்போ 16ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்கும். 17 வந்து திருச்சி, அரியலூர், பெரம்பலூர்ல சற்று தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது பெய்ய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நம்ம பார்த்தோம் அப்படின்னா வட தமிழக கடலோர மாவட்டங்கள்ல எல்லா இடங்களிலும் கனமழை வருமா? ஏன்னா சென்னையில மழை வந்துச்சு அப்படின்னா கடலூர்ல சரியா மழை பொழிவு இருக்கிறது இல்லை. அதனால ஒரே நேரத்துல எல்லா பகுதிகளுக்கும் மழை வருமா அப்படின்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. அதற்கான பதிலையும் பார்க்கலாம். வருகிற 17ஆம் தேதியிலிருந்து அனைத்து கடலோர பகுதிகள் சென்னையில ஆரம்பிச்சு புதுச்சேரி, காரைக்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த வட தமிழக கடலோர மாவட்டங்கள் எல்லா இடங்களிலும், அதாவது மாவட்டத்தின் முழுவதுமாக பரவலாக கனமழை பெய்ய ஆரம்பிச்சிடும். விழுப்புரம் மாவட்டத்திலும் மழைக்கு வாய்ப்பு இருக்கு. 17ஆம் தேதியிலிருந்து விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் போன்ற மாவட்டங்களிலும் கணிசமாக நமக்கு மழை தீவிரம் எல்லாமே அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால மழை பெய்யலை, மழை பற்றாக்குறை, கனமழை வருமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்க கேட்கணுங்கிற அவசியமே இல்லை. தொடர்ந்து நமக்கு மழை பொழிவு அறிவிக்கிற தேதிகளில் வந்துடும். அதனால நீங்க இப்பொழுது நீங்க தயார் நிலையில இருங்க.
வடகிழக்கு பருவமழை பொய்து விட்டதா அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லைங்க. இந்த மாத இறுதியில தான் நமக்கு அதிக மழை வாய்ப்பு மற்றும் புயல் சின்னங்களும் அதிகமாக இருக்க போகுது. இத்தனை நாட்கள் பெய்யாத மழை ஓரிரு நாட்கள்லேயே வந்து பதிவாகிரும். ஒரு 3 நாள் போதுங்க. ஒரு தாழ்வு பகுதி அல்லது ஒரு தாழ்வு மண்டலம் தமிழகத்துல கரை கடந்துச்சுன்னா ஒரு 3 நாள் போதும். இது வரைக்கும் பெய்யாத மழையை அந்த 3 நாட்கள்ல வந்து பதிவாகிட்டு போயிடும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல மற்றும் உள் மாவட்டத்துல எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களில் பகுதியாக மிதமான மழை பெய்யும். எப்பொழுது உள் மாவட்டத்துல வந்து வலுவான கனமழை அல்லது மிக கனமழை, அதி கனமழையெல்லாம் பெய்யும் அப்படின்னா, ஒரு தாழ்வு பகுதி ஒன்று உருவாகி கடலோர மாவட்டத்துல கரை கடந்து உள் மாவட்டத்தின் வழியாக பயணிக்கும் போதுதான் நமக்கு வந்து வேலூர் போன்ற மாவட்டங்கள் அதிக மழை வந்து கிடைக்கும். அது வரைக்கும் நமக்கு மழை சற்று குறைவு தான். பெரிதளவுல நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது கிடையாது. அதனால மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் சில இடங்களில் மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. சில இடங்கள்ல நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரிரு இடங்கள்ல கனமழை நமக்கு வந்து பதிவாகும். குறிப்பா கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள் எடுத்துக்கோங்க. நிறைய இடங்கள்ல நமக்கு ஒவ்வொரு நாளும் மழை பதிவாயிட்டு இருக்கு. தேனி, தென்காசியில மிதமான மழை தொடரும். தேனி, தென்காசி மற்றும் மாவட்டங்கள்ல மிதமான மழை மட்டும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு. நவம்பர் இறுதியில் அதி கனமழை தீவிரமாகும். எப்போ அப்படின்னா தமிழக கடலோர பகுதிகள் எல்லாமே, அதாவது தமிழ்நாட்டில் எப்போ அதிக கனமழைன்னு கேட்டீங்க இல்லையா, நவம்பர் 25லிருந்து டிசம்பர் 3 வரைக்கும் இந்த தேதிகள் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். கண்டிப்பா அந்த நாட்கள்ல தாழ்வு மண்டலங்கள் மற்றும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் தமிழகத்தில் கரை கடந்து காற்று பாதிப்பு அப்படிங்கிறத விட மழை பாதிப்பு ரொம்பவே அதிகமா இருக்கும். காற்று பாதிப்பு சற்று குறைவு தான், மழை பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. தொடர்ந்து பார்ப்போம் இந்த தாழ்வு பகுதி உருவானதுக்கு அப்புறம் எத்தனை கிலோமீட்டர் வேகத்துல காற்று வீசும் அப்படிங்கிறதையும் அந்த முழு தகவலையும் நம்ம சொல்றோம். புயலா மாறுச்சுன்னா கண்டிப்பா இதற்கு பெயர் சென்னியார் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சென்னியார் புயல் அப்படிங்கிறது நிச்சயமா பெயர் வைக்கப்படும். புயலாக மாறாத பட்சத்துல இது வந்து ஒரு தாழ்வு மண்டலமாகவே கரையை கடந்து மழை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. நண்பர்களே, நீங்க மறக்காம எல்லாருமே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான vaanilai arikkai பெற்றுக்கொள்ளுங்க. இனி வருகிற நாட்களும் அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரமாக இருக்க போகுது.